Good evening all. Yesterday வந்து பார்த்தீங்கன்னா நம்ம nifty லெவல்ஸ் வந்து கொடுத்துருந்தோம். அதே மாதிரி ஆப்ஷன் ஸ்ட்ரை செலெக்ஷன் ஸ்ட்ரைக் ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெவல்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணியிருந்தோம். அந்த லெவல்ஸில் வந்து நமக்கு எப்படி ஒர்க் ஆயிருக்குது அண்ட் நாளைக்கு மார்க்கெட் வந்து எப்படி இருக்க போகுது, எஸ்டர்டே நம்ம ப்ரிடிக்ட் பண்ண அதாவது ரேஞ்சு அதை பற்றி டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா nifty prediction for tomorrow அப்படிங்கிறது ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் நம்ம என்னென்ன சொல்லியிருந்தோம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். Twenty five thousand six hundred அப்படிங்கிறது நம்ம ஏடிஎம்மாக எடுத்திருந்தோம். ஓகேங்களா? ஸோ ஏடிஎம் ஸ்ட்ரைக் பேஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் அரைவ் பண்ணியிருந்தோம். Twenty five thousand four seventy four support one, twenty five thousand four thirteen support டூவாகவும், resistance வந்து twenty five thousand seven sixty two, resistance two வந்து பார்த்தீங்கன்னா twenty five thousand eight twelve அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ் டூவாக வந்து நம்ம கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ இதில் நம்ம நிஃப்டிஸ் பார்க்குறதோட நம்ம வீக்லி ஃபியூச்சர் தான் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கு வீக்லி ஃபியூச்சர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு synthetic future level twenty five thousand seven twenty அப்படிங்கிறதுல கிரியேட் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ twenty five thousand seven twenty அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஏடிஎம் வந்து twenty five thousand six hundred வந்து எடுத்திருந்தோம். அப்போது six hundred minus twenty five thousand seven twenty அப்படிங்கிற லெவல் வந்து போட்டுக்கோங்க. ஸோ டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். A T M call twenty five thousand six hundred call வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு மேலே வந்து இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நம்ம ஸ்ட்ரைக் ப்ரைஸும் வந்து சொல்லியிருந்தோம். நம்ம எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட்டுக்காக நம்ம இந்தி மணி வந்து சூஸ் பண்ணுவோம். ஸோ அப்படி இந்தி மணி வந்து பார்த்தீங்கன்னா twenty five thousand five hundred call ஆப்ஷனையும் twenty five thousand seven hundred put ஆப்ஷனும் வந்து நம்ம எடுத்திருந்தோம். ஓகேங்களா? அந்த அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் நமக்கு எப்படி ஒர்க் ஆயிருக்குது அப்படிங்கிறதும் பார்ப்போம். ஸோ நேற்று ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து twenty five thousand seven hundred அப்படிங்கிற ரேஞ்ச் வந்து இருக்கும். இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து twenty five thousand seven hundred இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் நமக்கு மார்க்கெட் வந்து ட்ரேட் ஆயிருக்குது. ஓகேங்களா? அப்போ செவன் ஹண்ட்ரட் பிரேக் பண்ணியிருந்தா மட்டும்தான் நமக்கு வந்து twenty five thousand eight hundred போகும் அப்படிங்கிறதும் நம்ம சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? செவன் ஹண்ட்ரட் வந்து பிரேக் பண்ணல, ஸோ that market வந்து டவுன் ஆச்சு. நம்ம இன்னும் டீட்டெயிலாக வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ் செலெக்ஷனில் வந்து பார்ப்போம். Strike price selection twenty five thousand five hundred call and seven hundred put வந்து நம்ம சூஸ் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? இதோட லெவல்ஸ் வந்து கொடுத்துருந்தோம். சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா one forty four, support two ninety nine வந்து கொடுத்துருந்தோம்.
ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா two sixty two and three twelve அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ் டூ வந்து கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ இதில் மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது in the money call option R ஒனுக்கு மேலே வந்து சஸ்டைன் ஆனால் மட்டும்தான் நமக்கு வந்து பை சைடில் வந்து இருக்கும். ஆர் ஒனுக்கு கீழே இருந்துச்சுன்னா செல் வரும் அப்படிங்கிறது சொல்லியிருந்தோம். ஸோ அப் டு வந்து எஸ் ஒன் வரைக்கும் வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது புட் ஆப்ஷன் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி அப்படிங்கிறது லெவல் நம்ம கிரியேட் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா? Twenty five thousand seven twenty minus twenty five thousand six hundred. So one twenty rupees வந்து மார்க் பண்ணோம். ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு மேலே வந்து சஸ்டைன் ஆனதுனால இதில் வர என்ட்ரி கிடச்சிது. ஸோ அதோட live market training recorded video வந்து பார்த்தீங்கன்னா இதோட என் கார்டில் வந்து அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். ஸோ இதுதான் இன்னைக்கு நடந்த முடிஞ்ச nifty ஓட லெவல்ஸ் நம்ம சூஸ் பண்ண ஸ்ட்ரைக் ப்ரைஸ்லேயும் வந்து நடந்தது. ஸோ ஓ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டில் வந்து சப்போர்ட் எடுத்து மறுபடியும் மேலே போகுது. பட் இன்னும் இந்த ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகலை. இந்த லெவல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் நாளைக்கு வந்து கண்டினியூ ஆகும், சின்ன வேரியேஷன் வந்து இருக்கும். ஓகேங்களா? அது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்டிபி லெவல்ஸ் வச்சு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பட் இது வந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டில்மெண்ட் ப்ரைஸில் சேஞ்சஸ் ஆகும். நான் ஏன் செட்டில்மெண்ட்டுக்கும் எல்டிபிக்கும் வித்தியாசம் வரும் அப்படிங்கிறது சொல்கிறேன் அப்படின்னா, ஆக்டிவ் கான்ட்ராக்டில் எல்டிபி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ். ஓகேங்களா? செட்டில்மெண்ட் ப்ரைஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல க்ளோஸ் அப்படிங்கிற இடத்துல நமக்கு ஈவினிங் வந்து எட்டு எட்டரை மணிக்கு அந்த ரேஞ்சில் வந்து அப்டேட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த இந்த காலம் வந்து ஃபில் ஆயிரும். ஸோ இந்த ப்ரைஸ் என்ன இருக்குதோ அதுதான் நமக்கு வந்து ஆக்சுவல் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். பட் பெருசாக வித்தியாசம் இருக்காது. ச எல்டிபிக்கும் செட்டில்மெண்ட் ப்ரைஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த last fifteen minutes average price தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா செட்டில்மெண்ட்டாக வரும். ஓகேங்களா? ஸோ செட்டில்மெண்ட்டை வச்சு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, ஸோ நாளைக்கு வந்து மார்க்கெட் எப்படி இருக்கும், செட்டிங்ஸில் போயிட்டு நெக்ஸ்ட் டே ப்ரிடிக்ஷன் வந்து ஆன் பண்ணிக்கோங்க, இன்ட்ராடே வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் இதோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வீக்லி ஃபியூச்சரோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸாக தான் இருக்கும், ஸ்பாட்டுக்கு கிடையாது. ஓகேங்களா? ஸோ இதோட சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா twenty five thousand four seventy two அப்படிங்கிறது சப்போர்ட் ஒன்னாகவும், twenty five thousand four twenty one அப்படிங்கிறது சப்போர்ட் டூவாகவும் வந்து இருக்கும். ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா twenty five thousand six eighty three அப்படிங்கிறது resistance one, twenty five thousand seven forty seven resistance டூவாக வந்து இருக்கும். இது வந்து வீக்லி ஃபியூச்சருக்கான support and resistance. Selection of strike price வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்பாட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துக்கும் இடையில வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது nifty ஃபியூச்சர் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கும் இடையில வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ நாளைக்கு நம்ம இதே ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து எடுத்துப்போம். ஏடிஎம்மாக வந்து பார்த்தீங்கன்னா Twenty five thousand six hundred அப்படிங்கிறதே நம்ம ஏடிஎம்மாக வந்து கன்சிடர் பண்ணிக்கலாம். அப்படி கன்சிடர் பண்ணும்போது இதோட I T M twenty five thousand five hundred call ஆப்ஷனையும் twenty five thousand seven hundred put ஆப்ஷனும் வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் நாளைக்கு உண்டான ஸ்டை செலெக்ஷன் ஆஃப் ஸ்ட்ரைக் ப்ரைஸாக வந்து இருக்க போகுது. ஒரு கிளான்ஸ் ஆக்டிவ் கான்ட்ராக்டும் பார்த்துருவோம். ஆக்டிவ் கான்ட்ராக்டில் என்னென்ன கான்ட்ராக்ட் இருக்குது அப்படிங்கிறது பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு சிக்ஸ் கான்ட்ராக்ட் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ ஆல்ரெடி நான் வந்து சொல்லியிருக்கிறேன் ஏன் ஃபஸ்ட்டு சிக்ஸ் கான்ட்ராக்ட் வந்து எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி. ஸ்ட்ராடல் அண்ட் ஸ்டாங்கல் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கிரியேட் ஆயிருக்குது அப்படிங்கிறது பார்ப்போம். ஸ்ட்ராடல் பொறுத்த வரைக்கும் twenty five thousand six hundred call and twenty five thousand six hundred put option வந்து இருக்குது. ஸ்ட்ராங்கல் வந்து பார்த்தீங்கன்னா hundred point O T M call and O T M put, twenty five thousand seven hundred call and twenty five thousand five hundred put. So straddle twenty five thousand six ஹண்ட்ரடும் strangle வந்து twenty five thousand seven hundred and five hundred வந்து இருக்கு. ஸோ இதை பேஸ் பண்ணி சிக்ஸ் கான்ட்ராக்ட் வந்து நமக்கு இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாடல் அண்ட் ஸ்டாங்கலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் நமக்கு வந்து இருக்குது. ஸோ நாளைக்கு மார்க்கெட் லெவல்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா nifty ஃபியூச்சர் இந்த ரேஞ்சுக்குள்ளே ட்ரேட் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நாளைக்கு உண்டான ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா in the money call and in the money put twenty five thousand five hundred call and twenty five thousand seven hundred put option ரெண்டு ஸ்ட்ரைக்கும் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இதோட லெவல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷனுக்கும் புட் ஆப்ஷனுக்கும் வந்து சேமாக தான் இருக்கும். சப்போர்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா one zero five, support two வந்து சிக்ஸ்டி த்ரீ அப்படிங்கிறது இருக்குது. இது கால் ஆப்ஷனுக்கும் புட் ஆப்ஷனுக்கும் சேமாக இருக்கும். பட் ரெசிஸ்டன்ஸை பொறுத்த வரைக்கும் கால் ஆப்ஷனுக்கு வேறையாக இருக்கும், புட் ஆப்ஷனுக்கு வேறையாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ கால் ஆப்ஷனோட resistance one one eighty three, resistance two two forty seven, resistance three three twenty five அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. புட் ஆப்ஷனோட ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா resistance one two twenty seven, resistance two two seventy eight, resistance three three forty five அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ் த்ரீயாக இருக்குது. ஸோ இந்த லெவலுக்குள்ளே ட்ரேட் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். இப்போ நம்ம வந்து மேஜர் லெவல் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ நமக்கு மேஜராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூஸ் பண்ணியிருக்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸு நமக்கு எந்த ரேஞ்சுக்குள்ளே ட்ரேட் ஆகணும் அப்படின்னா இந்த சப்போர்ட் ஒன்னுக்கும் ரெசிஸ்டன்ஸ் ஒன்னுக்கும் இடையில தான் நமக்கு வந்து ட்ரேட் ஆகணும். ஓகேங்களா? ஸோ அதை வந்து ஜூம் பண்ணிக்கிறேன். Twenty five thousand five hundred call option support one one zero five அப்படிங்கிறதும் ரெசிஸ்டன்ஸ் ஒன் எயிட்டி த்ரீ அப்படிங்கிறதும் இருக்கும். ஓகேங்களா? Twenty five thousand seven hundred in the money put resistance two twenty seven one zero five இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கும். நாளைக்கு புட் ஆப்ஷன் டூ டுவெண்ட்டி செவனுக்கு மேலே வந்து போகலை, இதில் ரிஜெக்ஷன் ஆகுது, கால் ஆப்ஷன் ஒன் ஜீரோ ஃபைவ்லேருந்து நமக்கு பை ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் நாளைக்கு உண்டான லெவல்ஸ். ஸோ நம்ம மார்க்கெட் ப்ரிடிக்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன டூல் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா சிந்தட்டிக் ஃபியூச்சர் வெர்ஷன் ஒன் அப்படிங்கிறதும் ஆப்ஷன் ப்ரிடிக்டர் வெர்ஷன் த்ரீ அப்படிங்கிறதும் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்வைட்டட் ஒன்லி ஸ்கிரிப்ட் தான். இது வந்து யார் கோர்ஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து தனியாக யாருக்கும் நம்ம வந்து செல் பண்ணுறதில்ல. ஸோ கோர்ஸ் ரிலேட்டடாக டீட்டெயில் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Telegram link and WhatsApp link கொடுத்துருக்குறேன். ஸோ லிங்கை கிளிக் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அலைஸ் ப்ளூ டிமேட் அக்கௌண்ட்டோட ரெஃபரல் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. ஸோ நம்மளோட ரெஃபரல் லிங்க் அண்டரில் வந்து ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு நம்ம ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து கோர்ஸ் ஃபீஸ் வந்து ஆஃபர் வந்து கொடுக்குறோம். அதே மாதிரி நம்ம அண்டரில் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு நம்ம வந்து லைவ் செஷன் ஒன் மந்த் வந்து ஃப்ரீயாகவும் கொடுக்குறோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க லிங்கை கிளிக் பண்ணி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு எனக்கு வந்து டிஎம் பண்ணுங்க. நான் உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஹோப் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.